சென்னை அமைந்தகரையில் உள்ள முன்னூற்றுக்கும் மேற்பட்ட குடும்பங்களுக்கு தமிழக முதல்வர் உரிய பட்டா வழங்கிட வேண்டும் என அமைந்தகரை மக்கள் வாழ்வுரிமை பாதுகாப்பு சங்கம் வேண்டுகோள். சென்னை அமைந்தகரை பகுதியில் நூறு ஆண்டுகளுக்கு மேலாக முன்னூற்றுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வாழ்ந்து வருவதாகவும், அவர்களை அரசு அதிகாரிகள் மிரட்டுவது, தொடர்ந்து தொந்தரவு செய்வது அரசு அதிகாரிகள் நிறுத்திக் கொள்ள வேண்டும் என அமைந்தகரை மக்கள் வாழ்வுரிமை பாதுகாப்பு சங்கத்தின் தலைவர் சுதாகர் அவர்கள் தெரிவித்துள்ளார். அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த அவர், கடந்த நூறு ஆண்டுகளுக்கு மேலாக வாழ்ந்து வரும் அமைந்தகரை மக்களை இந்து அறநிலையத்துறை அதிகாரிகள் கடந்த ஒரு வாரத்திற்கு முன்பாக அப்பகுதி மக்களை மிரட்டுவதும் தொந்தரவு செய்வதும் ஏற்புடையதல்ல. மேலும் இந்த இடம் இந்து அறநிலையத்துறைக்கோ மற்றவர்களுக்கும் சொந்தமானதும் அல்ல. மேலும் இந்த இடத்திற்கு அனைத்து வரிகளும் நாங்கள் முறைப்படி கட்டி வருவதாகவும், அப்படி இருக்கும் பட்சத்தில் நீதிமன்றத்தில் ஒரு சில அதிகாரிகள் முரண்பாடான கருத்துக்களை பதிவிடுவது நியாயமற்றது என சங்கத்தின் தலைவர் கூறினார். மேலும் இந்த பிரச்சினை குறித்து அண்ணாநகர் சட்டமன்ற உறுப்பினர் எம் கே மோகன் அவர்களிடமும் அறநிலையத்துறை அமைச்சர் சேகர்பாபு அவர்களிடமும் தெரிவித்தோம். அவர்கள் முதல்வரிடம் உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என தெரிவித்தனர். இதுவரையில் எந்தவொரு நடவடிக்கையும் எடுத்ததாக தெரியவில்லை என்றும், மேலும் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் எங்களுடைய கோரிக்கையை ஏற்று உரிய பட்டா வழங்குவதற்கான நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என சங்கத்தின் சார்பில் வேண்டுகோள் வைத்தனர்.
தலைவராக உங்கள் முன்பு இந்த பதிவினை இடுகிறேன். நம்முடைய பதிவினை தொடர்ந்து பார்த்து வரும் அமைந்தகரை மக்களும் சரி, என்னை சார்ந்த அனைத்துலக மக்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை முதலில் தெரிவித்துக் கொண்டு, நம்முடைய அமைந்தகரை பிரச்சனையை குறித்து நாம் அடிக்கடி இது போன்ற இணையதளத்தில் பேசிக் கொண்டிருக்கிறோம். அதுபோல நம்முடைய பகுதிக்கு நலத்திட்ட உதவிகள் என்ற முறையில் திரு அண்ணாநகர் சட்டமன்ற உறுப்பினர் எம் கே மோகன் அவர்கள் நலத்திட்ட உதவிகளும் நம் பகுதிக்காக நிறைய உதவிகள் செய்து கொண்டிருக்கிறார். அந்த வகையிலே நம்முடைய பகுதியை குறித்து இந்து அறநிலையத்துறை அமைச்சர் திரு அருமை அண்ணன் மாண்புமிகு சேகர் பாபு அவர்கள் அண்ணன் அவர்களை சந்தித்தோம். அவரும் நம்முடன் சேர்ந்து நம்முடைய அண்ணாநகர் சட்டமன்ற உறுப்பினர் அவர்களுடன் சேர்ந்து அதற்கு நம்முடைய முதல்வர் அவர்களை சந்தித்து இந்த பகுதியின் நிலைமை குறித்து நான் எடுத்துரைக்கிறேன் என்று சொன்னார். அவர் இந்து அறநிலையத்துறை அமைச்சராக இருக்கின்ற காரணத்தினால் அவரை சந்தித்தோம். இது அமைந்தகரை மக்கள் வாழ்வுரிமை பாதுகாப்பு சங்கம் என்பது கடந்த ஐந்தாறு மாதங்களுக்கு முன்னால் நாங்கள் இந்த சங்கத்தை உருவாக்கி இருக்கிறோம். இதற்கு முன்னால் முப்பது வருடங்களுக்கு முன்னால் இருந்தவர்கள் எல்லாம் இந்த சங்கத்தை சீர்தூக்கி பார்க்க முடியாத நிலையிலே நாங்கள் அனைவரையும் சந்தித்தோம். அதற்கு நம்முடைய அமைச்சர் சேகர் பாபு அவர்கள் முதல்வரிடம் எடுத்துரைத்து வீட்டிற்குண்டான பிரச்சனையை குறித்து நான் அவரிடம் பேசி உங்களுக்கு நல்லதொரு முடிவை தெரிவிக்கிறேன் என்று சொல்லியிருந்தார். எங்களுடைய முக்கியமான பிரச்சனையானது என்னவென்று சொன்னால், தமிழ்நாடு முழுக்க இருக்கின்ற கோவில் நிலங்கள் வேறு, எங்களுடைய அமைந்தகரை பகுதி மக்களின் கோரிக்கையும் இந்த பகுதியின் நிலத்தன்மையும் வேறு என்பதை அதிகாரிகளும் அமைச்சர்களும் தெரிந்து கொள்ள வேண்டும். ஏன் என்று இதை விரிவாக சொன்னால், நாங்கள் பல முறை எங்களுடைய பிரச்சனைகளை நீதிமன்றங்கள் வாயிலாகவும் அரசின் வாயிலாகவும் இதற்கு முன்னால் இருந்த அரசின் வாயிலாகவும் நாங்கள் எடுத்துரைத்திருக்கிறோம். அவர்கள் எல்லோரும் இதை கோவில் நிலங்கள் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்களே தவிர இதனுடைய உண்மைத்தன்மை என்னவென்று யாருக்குமே புரியாத பட்சத்தில் இதை மீண்டும் மீண்டும் நாங்கள் வலியுறுவதற்கு காரணம் என்னவென்று சொன்னால், இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணிலே இனாம் அபாலிஷ் இனாம் ஒழிப்பு சட்டத்தின் கீழ் வந்த அரசு சர்க்கார் புறம்போக்கு நிலம் என்பதை நான் நீங்கள் அறிய வேண்டும். ஆகவே இந்த இந்த நிலமானது அமைந்தகரை மக்கள் எதற்கு போராடுகிறார்கள் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஏன் என்று சொன்னால் இந்த நிலம் தனித்தன்மை வாய்ந்தது என்பதை நாங்கள் மீண்டும் மீண்டும் வலியுறுத்துகிறோம். இது எதன் அடிப்படையில் வருகிறது என்று நீங்கள் கேட்டீர்கள் என்றால், இது வருவாய்த்துறையின் அதிகாரத்தின் கீழ் வருகிறது. வருவாய்த்துறை அதிகாரின் கீழ் வருகின்ற காரணத்தினால் நாங்கள் வீட்டு வரி, குழாய் வரி, மற்ற வரிகளை எல்லாம் நாங்கள் அரசிற்கு செலுத்திக் கொண்டிருக்கிறோம். அப்படி இருக்கும் பொழுது நாங்கள் உப அதாவது இந்து அறநிலையத்துறை இதில் உள்ளே வரக்கூடாது என்பதற்கு நாங்கள் சொல்வதற்கு அல்ல. ஆனாலும் அவர்கள் வரக்கூடாது என்பதற்கு என்ன காரணம் என்றால், இது வருவாய்த்துறை சேர்ந்த நிலம் என்பதை நீங்கள் அதிகாரிகள் உணர வேண்டும். அந்த பட்சத்தில் நீங்கள் இதற்கு தகுந்த நடவடிக்கை ஏன் எடுக்கவில்லை என்பதுதான் எங்களுடைய கேள்வி. நீங்கள் இதை சதுரடி கணக்கிட்டு சர்வே எண் எடுத்துக்கொண்டு வந்து ஆவணங்களை உங்கள் ஆவணங்களை சரிபாருங்கள். அமைச்சர் அவரிடம் நாங்கள் தெரிவிக்கும் பொழுது அவர்களிடம் இந்து அறநிலையத்துறை அதிகாரியாக இருக்கும் இணை ஆணையர் அன்றைய தினம் அந்த பெண்மணியிடம் கேட்கும் பொழுது அவர்கள் பெயர் திரு ரேணுகா தேவியோ திருமதி ரேணுகா தேவியோ ஏதோ பெயர் சொன்னார்கள், எனக்கு இப்பொழுது சரிவர தெரியவில்லை. ஆனாலும் அந்த அம்மையார் வந்து நாங்கள் ஆவணங்கள் இருக்கிறதா என்று தெரிவித்து சொல்கிறோம் என்று அமைச்சரிடம் சொன்னவுடன் தேர்தலுக்கு முன்னால் அமைச்சரும் நீங்கள் போய் வாருங்கள், முதல்வர் வீட்டு வீடு சார்ந்தவர்களை பொறுத்தவரை முதல்வர் யாரையும் தொந்தரவு செய்யக்கூடாது என்று நம்முடைய தமிழக முதல்வர் மாண்புமிகு மு க ஸ்டாலின் அவர்கள் ஆணித்தரமாக சொல்லி அனுப்பியிருக்கிறார் அமைச்சர் சேகர் பாபு அவர்களிடம். அப்படி இருக்கையில் பத்து தினங்களுக்கு முன்னால் இங்கு இருக்கின்ற பெண்களை எல்லாம் மிரட்டும் தோணியிலே இந்த இணை ஆணையர் உங்களை வீட்டை விட்டு காலி செய்து விடுவேன், உங்களை தூக்கி விடுவேன் என்று தகாத வார்த்தையிலெல்லாம் அலுவலகத்தில் பேசியதாக எங்களுக்கு சில தகவல்கள் வந்திருக்கிறது. எதையும் நேரில் பார்த்து அந்த அம்மையாரை சந்தித்து இது போன்ற பிரச்சனைகளை நீங்கள் கிளப்பி கொண்டிருக்கிறீர்கள், அரசாங்கத்திற்கு அவப்பெயர் ஏற்படுத்தும் வகையில் நடந்து கொள்கிறீர்கள், இதை நாங்கள் அடுத்த முறை உங்களுக்கு சொல்லாமல் நாங்கள் முதல்வரை சந்திக்கின்ற அடுத்த கட்ட நடவடிக்கை எங்களுடையது அதுதான் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். முதல்வருடைய கவனத்திற்கும் முதல்வருடைய நேரடி பார்வைக்கும் நாங்கள் சென்று கொண்டிருக்கிறோம். அவர் எங்களுக்கு எப்பொழுது அவருடைய நேரத்திற்காக நாங்கள் காத்து கொண்டிருக்கிறோம். அவர் எங்களை எப்பொழுது அழைப்பார் என்று தெரியாது. அப்படி அழைக்கும் பட்சத்தில் இந்த அமைந்தகரையின் விஷயங்களை கீழ் இருக்கின்ற தலைமைச் செயலரிடம் நாங்கள் எடுத்துரைத்து முதல்வர் எங்களுக்கு உண்மையாக இதில் இருக்கின்ற உண்மைத்தன்மையை ஆராய்ந்து எங்கெங்கோ கொடுக்கின்ற பட்டாவை எங்களுக்கு கண்டிப்பாக நிச்சயமாக உண்மையாக நேர்மையாக எங்களுக்கு வழங்குவார். இந்த அரசு பல இடங்களில் பட்டா வழங்கி கொண்டிருக்கிறது என்பதை இதன் மூலம் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நேற்றைய தினம் கூட திருச்சியிலே நலத்திட்ட உதவிகள் தலைவர் மக்களுடன் முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் பல எண்ணற்ற திட்டங்களை செயல்படுத்தி கொண்டிருக்கிறார். ஆம், நேரடியாக மக்களோடு தொடர்பு கொண்டு கொண்டு தொலைபேசியிலே பேசுகின்ற முதல்வராக இன்றைக்கு நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம். அப்படிப்பட்ட முதல்வர் எங்களுக்கு இன்றைக்கு கிடைத்திருக்கிறார் என்பதில் நாங்கள் மகிழ்ச்சி அடைந்து கொண்டிருக்கிறோம். அப்படி இருக்கையில் சில அதிகாரிகள் என்ற தவறினால் இந்த அரசாங்கத்திற்கே பெரும் பின்னடைவு ஏற்பட்டு விடுமோ என்ற அச்சத்தில் தான் இந்த பேட்டியை நான் இங்கே வழங்கி கொண்டிருக்கிறேன். இதை மூ முதல்வர் அவர்கள் கவனத்திற்கு யாராவது கொண்டு செல்ல மாட்டார்களா என்ற நோக்கத்தில் தான் இந்த பேட்டியை நாங்கள் இங்கு அளித்துக் கொண்டிருக்கிறோம். இது அவரை அவருடைய நல்ல காரியங்களை எல்லாம் இது போன்ற அதிகாரிகள் கெடுத்து குட்டி சேவராக்கி விடுகிறார்கள் என்பதுதான் எங்களுடைய பிரச்சனையே. இப்பொழுது நலத்திட்ட உதவிகள் திருச்சியிலே ஆயிரம் பேருக்கு பட்டா வழங்கி இருக்கிறார். அது மட்டுமல்லாமல் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் போன மாதம் கிட்டத்தட்ட செங்கல்பட்டு மாதம் நம்முடைய மதுராந்தகம் அருகில் ஒரு ஏழை குடும்பம் நானூறு ஐநூறு ஏழை குடும்பங்களுக்கு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பட்டா வழங்கி கொண்டிருக்கிறார்கள். இப்படி அனைவருக்கும் பட்டா வழங்கி கொண்டிருக்கிற இந்த ஆட்சிதான் எங்களுடைய பகுதியை சீர்தூக்கி பார்த்து எங்களுடைய பகுதிக்கு நல்லதொரு நியாயத்தை முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் வழங்குவார். அதற்கு உறுதுணையாக நம்முடைய அமைச்சர்கள் இருப்பார்கள்.